உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வணக்கம். இன்றைய செய்தியில் தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும், தொடர் மழையால் தமிழகத்தில் 4266 பாசன ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளதாகவும், அதே நேரத்தில் 438 ஏரிகளுக்கு தண்ணீர் வரத்தே இல்லாமல் அவை வறண்டு கிடப்பதாகவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக செய்தி வந்துள்ளது. இந்த காரியத்தில் இருந்து இன்றைக்கு நாம் ஜெபிக்க எடுத்துக்கொண்ட 2 காரியம், ஒன்று, மழையினால் எந்த பாதிப்பும் வராமல் தேசம் பாதுகாக்கப்பட. இரண்டாவது, கர்த்தர் கொடுத்த இந்த மழை நீரை நாம் வீணடிக்காமல் அதனை நம் தேசத்தின் ஆசீர்வாதத்திற்காக உபயோகப்படுத்த கர்த்தர் ஞானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, நீர் கொடுத்த இந்த மழைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வருடத்தின் துவக்கத்தில் நீர் கொடுத்த இந்த மழை என் தேசத்தின் ஆசீர்வாதமான மழையாக இருக்கட்டும் ஐயா. இதனால் எந்த அழிவும் வராத படிக்கு கர்த்தர் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. என் தேசத்தில் இருக்கிற ஏழை எளிய ஜனங்கள் ஆண்டவரே, இந்த மழையின் நிமித்தமாக பெரிதும் பாதிக்கப்படுறாங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த மழை கர்த்தாவே எங்களுக்கு அழிவை கொண்டு வருகிற மழையாக இருக்கக்கூடாது தகப்பனே. ஏசப்பா, இதனை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நீங்க மாற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒரு ஜனம் கூட தகப்பனே பாதிக்கப்படாத படிக்கு கர்த்தர் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. ரெண்டாவதாக தகப்பனே அப்பா, இந்த மழை நீரை தகப்பனே அப்பா நாங்கள் வீணடிக்காத படிக்கு தகப்பனே ஏசப்பா, இந்த மழை நீரை கர்த்தாவே சேமித்து வைக்க எங்களுக்கு கர்த்தர் கிருபை தாங்க. அணைகளை எல்லாம் தூர்வார கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. என்னுடைய தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு அணைகள், ஆறுகள், குளங்கள், குட்டைகள் இவை யாவும் தூர்வாரப்படணும் ஏசப்பா. ஆண்டவரே, அந்த காரியத்தை செய்வதற்கேற்ற விசேஷித்த ஞானத்தையும் அறிவையும் கிருபையும் ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு நீங்க கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என் தேசத்தின் நன்மைகளை நாங்கள் புசிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.